ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு வென்யூ செட்டப்க்கான கேக்கு தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டில் கேக் போர்டில் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு மில்கில் வந்துட்டு வெனிலா எசன்ஸை வச்சுருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்காக ஒயிட் சாக்லேட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கேக் போர்டில் வந்துட்டு க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வெண்ணிலா ஸ்பாஞ்சை வச்சுட்டு சோக் பண்ணுறதுக்கான மில்க் வச்சுருந்தேன்ல, அதை வச்சுட்டு நான் சோக் பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு ஃபில்லிங்காக ஒயிட் சாக்லேட் வந்து நான் கிரேட் பண்ணதை போட்டுட்ருக்கிறேன். இப்போ நம்ம ஐசிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கீழே உள்ள லேயருக்கு வந்துட்டு நான் ஐசிங் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் ரோஸர் டிசைன் வரும். நம்ம ஐசிங் பண்ணிட்டு ரோஸர் டிசைனும் போட்டோம்னா நிறைய க்ரீம் ஆயிரும். மேலே உள்ளதுக்கு மட்டும் நான் அந்த டைமண்ட் ஷேப்பில் நான் வந்து டிசைன் பண்ணி எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேக்கை வந்து ஸ்டாக்கிங் பண்ணிட்டு நான் கஸ்டமர் வீட்டு பக்கத்தில் இருக்க எங்கள் அக்கா வீட்டுக்கே போயிட்டேன். அங்கே போயிட்டு தான் அந்த மேலே உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். மேலே உள்ள க்ரௌன் வந்துட்டு நம்ம சாக்லேட்லேயே பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக அது வந்து ஃபாண்டனில் வரும். நம்ம வந்து ஃபாண்டன் செய்கிறது கிடையாதுன்றனால ஃபுல்லாமே நம்ம சாக்லேட்டில் செஞ்சு எடுத்துட்டாச்சு. அடுத்த வீடு ஃப்ரிட்ஜுக்குள்ளே உனக்கு என்னம்மா வேலை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து கஸ்டமரோட வீடு. நம்ம கேக் செட்டப் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். ஃபைனலாக கேக் வந்து செட் பண்ணியாச்சு. நான் இதோட ரெஃபரன்ஸ் பிக்சர் வந்துட்டு கஸ்டமர் அனுப்புனதை வந்துட்டு நான் கடைசியில் வந்து பின் பண்ணி விட்றேன். நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி இருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நான் கேக்குக்கு ஐசிங் பண்ணுறதை பார்த்துட்டு எங்கள் அப்பா கேட்ட ஒரே ஒரு கேள்வி, என்னடா கொத்தனார் செங்கச்சாந்து வச்சு வீடு கட்டுறது போல் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு. பரவாயில்லடா, அந்த cake செய்கிறது மூலிமா கொத்த வேலையும் சேர்த்து கற்றுக்கிட்ட போலயே பின்னாடி உதவும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்களோட லிட்டில் பிரின்சஸ்க்காக நம்மக்கிட்ட 1 வீக்குக்கு முன்னாடி கேக் ஆர்டர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி 1 வீக்குக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணால் பரவாயில்ல, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணாலும் பரவாயில்ல. ஆனால் ஒரு ஜீவன்லாம் நைட்டு 11:45க்கு கால் பண்ணிவிட்டு 12 மணிக்கு கேக் வேணும்னு கேட்குது. அதெல்லாம் எங்கே போய் சொல்ல, யார் யா நீ? அன்னன்னைக்கு கேட்டால் கூட பரவாயில்லங்க. ஒரு குறிப்பிட்ட டைமர் வச்சுட்டு அவங்க கேக் கேட்குறது தான் எனக்கு ரொம்பவே ஒரு ஹரிபரியான வேலையாக இருக்குது. ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோன்னு கூட பயமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye, see again.